மேலே உக்காந்துக்க போய்ங்க.
ம்.
நல்லா வரும். வருதா?
ம்.
குரங்கு அட்டகாசம் பண்ண உள்ளதான் போகும். இல்லையா? அது தரமா.
சேர்த்துங்க இது.
ஆமாம் சார்.
இது ஒரு ஷாட் எடுத்து, ஒரே ஷாட்.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பேர் அக்னிவேலுமுருகன். வேலூர் மாவட்டத்தின் சிறந்த சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய அமிர்தி பூங்காவை தமிழக அரசு தரம் உயர்த்தி ஏ கிரேட் சுற்றுலா தலமாக, ஏ கிரேட் ஜூவாக மாற்றி தரம் உயர்த்தி ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக அமைக்கப்பட வேண்டும். அதே போல் அமிர்தி பூங்காவிலே பாதிக்கு மேலே கூண்டுகள் காலியாக உள்ளது. அந்த கூண்டுகளிலெல்லாம் விலங்குகள் அமர்த்தி பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று தமிழக அரசை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று வேலூர் மாவட்டத்தினுடைய முக்கிய சுற்றுலா தலமாக அந்த அமிர்தியை அறிவித்து அந்த இடத்திலே இந்த ஆண்டே ஒரு கோடை விழாவை நமது பகுதியிலே நடத்தப்பட வேண்டும் என்று பணிவுடன் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தமிழக அரசு உடனடியாக அந்த பகுதியிலே ஒரு ஆவின் பாலகம் பால் பூத்து அமைத்து தர வேண்டும் என்றும் பணிவுடன் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக இந்த அமிர்தி அமைக்கப்பட்டு ஒரு அற்புதமான ஒரு கோடை விழாவை நடத்தி போக்குவரத்து சிறப்பாக செய்து பாத்ரூம் வசதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோடை விழாவில் அங்கே நடத்தப்படக்கூடிய இடத்துல சுற்றுலா பயணிகள் வருகின்ற இடத்துல பாத்ரூம்லாம் சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. எல்லாம் சுகாதாரம் மேம்படுத்தப்பட்டு குடிநீர் வசதியோடு சிறப்பாக செய்து கொடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் அமிர்தி சுற்றுலா தலத்தை கண்டுகளிக்க பொதுமக்கள் அங்கே வருகின்றார்கள். கட்டணம் கட்டி அந்த சுற்றுலாவில் உள்ளே நுழைஞ்சு போகிறாங்க. ஆனால் நிறைய கூண்டுகள் காலியாக இருக்கிறதுனாலையும் ஏமாற்றத்தோடு திரும்பி வராங்க. ஆகவே தமிழக அரசு உடனடியாக நிறைய விலங்குகளை அங்கே நிரப்பி பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.